ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். டிசம்பர் 30 வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் 10 ரூபாய் கொடுத்தாவது இந்த பொருளை, அதாவது மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்த பொருளை இன்றைய தினம் நம்ம வாங்கினோம் அப்படின்னா கட்டாயமாக அஷ்டலட்சுமியோட ஐஸ்வர்யமும் மகாலட்சுமியோட அருளும் நமக்கு நிரந்தரமாக கிடைக்கும். வீட்டில் 16 செல்வங்களும் தாண்டவமாடும். தினம் தினம் உங்களுக்கு பணம் வந்து சேரும். மகாலட்சுமியோட அருள் இருந்தாதானே, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருந்தாதானே நம்ம கைக்கு பணம் வரும். அப்போ இன்றைய தினம் நம்ம மறக்காமல் இந்த பொருட்களை, உங்களால் முடியல அப்படின்னா 10 ரூபாய் கொடுத்து கொஞ்சோண்டு இதில் ஒரு 2-3 பொருளாவது வாங்கி வீட்டில் வைங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். டிசம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி. மாதம் மாதம் ஏகாதசி திதி வந்தாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு மிகவும் விசேஷம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில இந்த வைகுண்ட ஏகாதசி வந்திருக்கு. மாமனுக்கும் மருமகனுக்கும் உகந்த நாள், முருகனுக்கு உகந்த நாள் அல்லவா செவ்வாய்க்கிழமை. அதனால முருகனுக்கு உகந்த பொருள் இதுல 2 சொல்றேன். பெருமாளுக்கு உகந்த, மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களும் இதுல வந்து ஒரு 2-3 பொருள் உள்ளது. இதுல உங்களால முடிஞ்ச பொருளை வாங்குங்க. அன்றைய தினம் ஏகாதசி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 3:50 இருந்து அடுத்த நாள் 31ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 1:34 வரையும் ஏகாதசி திதி இருக்கு. அப்ப டிசம்பர் 30ஆம் தேதி முழுவதுமாக ஏகாதசி திதி இருக்கு. விடியற்காலையில இருந்து இரவு முழுவதும் இருக்கு. ராவு காலம் பார்த்தீங்கன்னா காலையில 3 to 4:30, குளிகை 12 to 1:30, யமகண்டம் 9 to 10:30. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம கட்டாயமாக பூஜை அறையில் இருக்கக்கூடிய பஞ்சபாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் வந்து 2 துளசி இலைகள், அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய் போட்டு அந்த நீரை கட்டாயமாக பெருமாள் கிட்ட வைக்கணும். இப்படி வைப்பதனால தான் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்த முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகாலையில் எழுந்ததுமே குளிக்கக்கூடிய நீரில் ஒரு துளசி இலையும் 2 எள்ளு இருந்தால் கூட போதும். சும்மா ஒரு பேருக்கு ஒரு 2 எள்ளை எடுத்து போட்டு அந்த தண்ணீரில் முதல்ல அதில் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை மோதிர விரலால் எழுதிட்டு அதற்கு பிறகு கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களை பிடிச்ச பீடை விலகும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அதனால் மறக்காம இன்றைய தினம் இந்த துளசி இலைகளையும் அந்த கருப்பு எள்ளு, ஏன் இந்த கருப்பு எள்ளை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட வியர்வை துளியில இருந்து உருவானது தான் இந்த கருப்பு எள். அதனால் இதை போடுவதனால நமக்கு லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும், முன்னோர்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், பெருமாளோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். மறக்காம இதை போட்டு குளிங்க. சரி, இப்போ நம்ம இன்றைய நாள் வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பார்த்தேனே வழியே.
இந்த நாளில் நம்ம பெருமாளுக்கு கண்டிப்பாக வாங்க வேண்டிய ஒரு பொருள், அர்ச்சனை செய்ய வேண்டிய ஒரு பொருள்னால் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், துளசி. இந்த துளசியை 10 ரூபாய் கொடுத்தாவது அன்றைய தினம் கட்டாயமாக வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். கோயிலுக்கு மட்டும் வாங்கிட்டு போய் நீங்கள் பெருமாள் கோவிலில் கொடுக்கறது முக்கியம் இல்லை. வீட்டுக்கு துளசி வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் மற்ற தெய்வங்கள், அதாவது பெருமாளோட அவதாரமாக நீங்கள் தன்வந்திரி சாமி, ஹயக்ரீவர் எது வச்சிருந்தாலும் சரி, துளசியை வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தது மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்து அப்படிங்கிறது நல்ல ஒரு தாந்திரீக பரிகாரங்களுக்கும் செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். பீரோவில் கூட இந்த மறிக்கொழுந்தை வைக்க சொல்லி நான் ஒரு வீடியோவில் கூட போட்டிருக்கேன். அதை நம்ம வேறொரு பதிவில் பார்க்கலாம். நம்ம திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகபெருமானாக இருந்தாலும் சரி, அனைத்து தெய்வங்களுக்கும் மிகவும் உரிய ஒரு பொருளாக சொல்லப்படுவது இந்த மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்து வாசம் வந்து நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. மறக்காம மறிக்கொழுந்து ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. அடுத்தது மஞ்சள். எந்த ஒரு விசேஷ தினமாக இருந்தாலும் நம்ம ஒரு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி முதல்ல வச்சுட்டு அதற்கு பிறகுதான் ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தால் தொடங்குவோம். அது மாதிரி மஞ்சளுக்கு அதிக முக்கியத்துவம் தருவோம். ஒரு கல்யாணமாக இருந்தாலும், காது குத்தாக இருந்தாலும், வீட்டில் இருக்கக்கூடிய விரத நாளாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் இந்த நம் மஞ்சள் வந்து நமக்கு அவசியம் தேவை. இந்த மஞ்சளை வந்து 10 ரூபாய்க்கு வாங்கி வீட்டில் வச்சாலும் போதும். அது விரலி மஞ்சளாக இருக்கலாம், குண்டு மஞ்சளாக இருக்கலாம், மஞ்சள் தூளாக இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த மஞ்சளை அவசியம் வாங்குங்க. அடுத்தது கல்லுப்பு. கல்லுப்பு அப்படின்னாவே மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. கடல்ல இருந்து கல்லுப்பு தோன்றியது, மகாலட்சுமியும் கடல்ல இருந்து தோன்றியது. வெள்ளிக்கிழமை தான் அதை வாங்கணும்னு இல்லை, எல்லா விசேஷ தினங்கள்லையும் இந்த கல்லுப்பை நீங்கள் வாங்கலாம். அடுத்தது புதினா. இந்த புதினா அப்படிங்கிறதும் தாந்திரீக பரிகாரங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில பொருட்களோடு சேர்த்து வைக்கும்போது நல்ல ஒரு செல்வ வளத்தை தரும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் இந்த புதினாவை ஜஸ்ட் 5 ரூபாய்க்கு வாங்கி வீட்டில் வச்சிங்கனாலும் போதும். அடுத்தது வெட்டி வேர். வெட்டி வேர்லாம் வீட்டில் வந்து பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கணும். இதை சமையலுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ஆன்மீக காரியங்களுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் வெட்டி வேர் கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வைங்க. இந்த வெட்டி வேர் வாங்கி வீட்டில் வச்சுருந்தோம்னா வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பு அப்படிங்கிறதும் நம்ம வீடு குடி போகிறோம் அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு போகிற 5 மங்களகரமான பொருட்களில் ஒன்று இந்த துவரம்பருப்பு. இன்றைய தினம் இந்த மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த துவரம்பருப்பை வாங்கி வீட்டில் வச்சோம் அப்படின்னா நல்ல செல்வ வளத்தையும் யோகத்தையும் தரக்கூடியது. பொதுவாக மாசப்பிறப்பு அன்னைக்கு நம்ம முதல்ல லிஸ்ட்டு போடுறப்ப கல்லுப்பை வாங்குங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய சில பொருட்களை வாங்கினோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு யோகம் ஏற்படும். அதற்காக தான். அடுத்தது பச்சரிசி. அதே போல தான் வீடு குடி போகிறோம் அப்படின்னா நம்ம முதல்ல கொண்டுட்டு போகிற பொருட்களில் ஒன்று இந்த பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது, பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருள். அதனால் பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய இந்த ஒரு பொருளை இந்த நாளில் நம்ம வாங்கணும். அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் அப்படிங்கிறது திருப்பதி கோவிலெல்லாம் போங்க, அந்த திருப்பதி லட்டில் அப்படி ஒரு ஏலக்காய் வாசம் வரும். தீர்த்தம் தர்றாங்களே பெருமாள் கோவிலில், அதில் பாருங்கள் நல்ல ஒரு ஏலக்காய் வாசம். பெருமாளுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால தான் அதை அதில் போடுறாங்க. அதனால் இந்த ஏலக்காய் உங்களால் முடிஞ்ச அளவு வாங்குங்க. அடுத்தது பச்சைக்கற்பூரம். அதே போல தான் திருப்பதி லட்டில் பச்சைக்கற்பூரம் வாசம் வரும். திருப்பதி எந்த பெருமாள் கோவில் போனீங்கனாலும் அந்த தீர்த்தத்தில் வந்து பச்சைக்கற்பூரம் இல்லாமல் அந்த தீர்த்தத்தை தயாரிக்க மாட்டாங்க. இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறதும் மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் மிகவும் விசேஷமான ஒரு பொருள். இதை வந்து இன்றைய தினம் வந்து கண்டிப்பாக வாங்கி வைங்க. வீட்டில் இருக்குது அப்படின்னா வேற ஏதாவது இதில் இருக்கக்கூடிய பொருட்களில் ஏதாவது ஒன்று வாங்கிக்குங்க. ஒரு கல்யாண தினமாக இருக்கட்டும், இல்லை ஒரு விரத தினமாக இருக்கட்டும், முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்வீட் செய்வோம். அப்போ அந்த இனிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் நம்மளோட இதில் கொடுக்குறோம். ஒரு விசேஷ நாளில், ஒரு மங்களகரமான நாளில் ஒரு இனிப்பு பொருள் வெல்லம், இதை வந்து நம்ம வீடு குடி போகிறப்ப கூட இந்த பொருளையும் நம்ம எடுத்துகிட்டு போவோம். 5 பொருட்களில் ஒன்று வெல்லம். ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ உங்களால் முடிஞ்ச அளவு வீட்டில் வாங்கி வைங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.